ஆன்மீக தகவல் நேயர்களுக்கு வணக்கம். காணும் பொங்கல் பண்டிகை எதற்காக உருவாக்கப்பட்டது, எதற்காக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொங்கல் பண்டிகையின் நிறைவாக கொண்டாடப்படும் காணும் பொங்கல் ஒற்றுமையை வலியுறுத்தும் பண்டிகையாகும். உறவுகளை பலப்பட செய்வதுடன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியை, அன்பை பரிமாறிக்கொள்ளும் பண்டிகையாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகையின் நிறைவாக நான்காம் நாளில் கொண்டாடப்படுவது காணும் பொங்கல். இந்த நாளில் பலரும் பலவிதமான உணவு வகைகள், பலகாரங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு குடும்பமாக ஆற்றங்கரை அல்லது கடற்கரைக்கு சென்று உல்லாசமாகவும் உற்சாகமாகவும் பொழுதை கழித்துவிட்டு வருவார்கள். நீர்நிலைகளை சென்று காண்பது காணும் பொங்கல் என்றும், உறவுகளை சென்று காண்பதை காணும் பொங்கல் என்றும் கூறி வருகின்றனர். கிராமங்களில் மட்டுமின்றி நகரங்களிலும் காணும் பொங்கல் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். காணும் பொங்கல் என்பதை கன்னி பொங்கல் என்றும் அழைப்பதுண்டு. கிராமங்களில் கன்னி பொங்கல் என்ற பெயரிலேயே பல இடங்களில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஊரில் உள்ள கன்னி பெண்கள் அனைவரும் ஒரு இடத்தில் கூடி ஆடி பாடி இந்நாளில் மகிழ்வதுண்டு. அவர்கள் தங்கள் வீடுகளில் இருந்து கொண்டு வந்த பலவிதமான பொருட்களை கொண்டு பொதுவாக ஒரு இடத்தில் ஒரே பொங்கலாக வைத்து பகிர்ந்துண்டு மகிழ்வது உண்டு. வீட்டில் திருமண வயதில் இருக்கும் ஆண்கள் அல்லது பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என வீட்டில் பொங்கல் வைத்து இந்த நாளில் குலதெய்வத்திற்கு படைத்து வழிபடுவார்கள். அதோடு இளம் வயதினர் தங்களின் உறவினர்களின் வீடுகளுக்கு சென்று அங்குள்ள பெரியவர்களைக் கண்டு பொங்கல் விழா பற்றியும் நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு முறைகள் பற்றியும் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். பிறகு வயதானவர்கள் வயதில் மூத்தவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற்று அவர்களிடம் பரிசு பெறுவார்கள். இவ்வாறு நம்முடைய கலாச்சாரத்தை பற்றி தெரிந்து கொள்வதுடன் பெரியவர்களின் ஆசிகளை பெறுவதற்காக உண்டாக்கப்பட்டதே காணும் பொங்கல் திருநாளாகும். அதாவது கண்டு மகிழ்ந்து ஆசி பெறும் பொங்கல் திருநாள் என்பதால் இதற்கு காணும் பொங்கல் என்ற பெயர் உண்டாயிற்று. காணும் பொங்கல் அன்று காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலான நேரத்தில் பொங்கல் வைத்து குலதெய்வத்திற்கு படைத்து விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், தடைகள் விலக வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். பொங்கல் படைத்து வழிபட்ட பிறகு வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியும் அனைத்து நலன்களும் கிடைக்க வேண்டும் என அவர்களின் வாழ்த்து பெற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.